Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா எக் மசாலா நூடுல்ஸ் தான் பண்ண போகிறோம். அது இப்போ எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோமா? அதுக்கு வந்து நான் ஒரு Maggi பேக்கெட் எடுத்திருக்கேன். நான் இப்போ இன்றைக்கி செய்கிறது பார்த்திங்கன்னா 2 பேக்கெட் அளவுக்கு, நம்ம அந்த 2 பீஸ் சேர்ப்போம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இது 2 பேருக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் வந்து நான் தண்ணி நல்லா ஹீட் பண்ணிட்டேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய், இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விட்டு நம்ம இந்த 2 Maggi நூடுல்ஸை வந்து இதோடு சேர்த்து விடலாம். இதை சேர்த்து இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உடனுக்குடன் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். இந்த Maggi பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது முக்கால் பாகம் அளவுக்கு தான் வேகணும். நீங்கள் ரொம்ப ஓவர் குக் பண்ணிட்டீங்கன்னா இது ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். அந்த நூடுல்ஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக வராது. இப்போ பாருங்கள், ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளேயே நான் எடுத்து லைட்டாக நசுக்கி பார்க்குற மாதிரி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தா நசுக்கணும். அந்த முக்கால் பாகம் தான் வேகணும். ரொம்பவும் வெந்துருச்சுன்னா கரெக்டாக இருக்காது. இந்த டைமில் வந்து இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடுறேன். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக சில்லுன்னு இருக்க தண்ணி கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா அது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நான் அடுப்பில் வந்து கடாய் ஹீட் பண்ணிட்டேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். இது கூட பார்த்திங்கன்னா இது தேவையான அளவுக்கு நான் இன்றைக்கி ஊற்றுறது 2 முட்டையோட அளவு. இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 2 முட்டை இதோட உடச்சி ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு லைட்டாக ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துருங்க. ரொம்ப பொடி பொடியாக கிண்ட வேணாம். லைட்டாக ஒன்றும் பாதியமாக இதை கலந்து எடுத்துருவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவோட லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட லிங்க் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நார்மலாக வந்து Maggi வந்து சிம்பிளாக செய்வோம். இந்த மாதிரி முட்டை சேர்த்து செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ முட்டை இந்த அளவுக்கு பொரிஞ்சு வர விட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ அடுப்பில் வந்து இன்னொரு கடாய் ஹீட் பண்ணிட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காய விட்டு இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 4 பூண்டு பல்லை வந்து தோல் உரிச்சிட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துருக்கேன். இந்த எண்ணெயோடு சேர்த்து இது நல்லா பொரிய விட்டு இது கூட ஒரு 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வர விட்டு இந்த வெங்காயத்தையும் சேர்த்து இது நல்லா வதக்கி விட்டுறலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. இந்த முட்டை சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா Maggi நல்லா ஃபில்லிங்காக இருக்கும் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுக்கிறப்ப. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் இது கூட ஒரு 2 தக்காளியும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா மேஷ் ஆகட்டும். இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு Maggi பேக்கெட்டுக்கு வந்து ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி. இன்றைக்கி நான் 2 Maggi packet எடுத்துருக்கிறதுனால இந்த அளவு கூட சேர்த்துருக்கேன். இதுவே நீங்கள் Maggiயோட அளவு அதிகமாக எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவுகளை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து இந்த மசாலா பேக்கெட் கொடுத்துருப்பாங்களே, அந்த 2 மசாலா பேக்கெட்டை நான் இதோட ஆட் பண்ணிவிட்டு இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஏன் நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறோன்னா இந்த வெங்காயம் தக்காளிக்கு வந்து அந்த ஃப்ளேவர் கலர் நல்லா கொடுக்கும். அதோட வெறும் Maggi மசாலா மட்டும் சேர்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்காது, டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அதுக்காக தான் இது கூட நீங்கள் வேணும்னா கரம் மசாலா கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணல.
இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் பச்சை வாசனை போகிற வரைக்கும், அந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட இந்த ஸ்க்ராம்பிள் பண்ண முட்டையும் இதோடு சேர்த்து ஒரு 2 செகண்ட் கலந்து விட்டுருவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மேகியை வந்து நல்லா உதுத்தாப்பில் விட்டு இதோடு இப்போ கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு பார்த்திங்கன்னா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ரொம்பவும் அழுத்தி கிளறாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பில் வந்து லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டு ஒரு 2லேருந்து 3 செகண்ட் வரைக்கும் இருக்கட்டும். அது லைட்டாக அந்த ஈரசத்து இருந்தால் கூட நல்லா ட்ரை ஆகிடும். இப்போ பாருங்கள், சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளவுதான், சூப்பரான டேஸ்டியான எக் மசாலா நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.